சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சரும் தற்பொழுது கரூர் தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களது ஜாமீன் கிட்டத்தட்ட எப்ப வேண்டுமானாலும் ரத்து செய்யப்படலாம். அவரது தம்பி அசோக்குமார் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த வழக்கானது பதினைந்து ஆண்டுகள் வரை நடைபெறலாம் என்றும் கிட்டத்தட்ட அதுவரை செந்தில் பாலாஜி எந்த ஒரு அரசு பொறுப்பிலும் இருக்கக்கூடாது என்பதையும் நீதிபதி அதிரடியாக அறிக்கை ஒன்றை நேற்று வெளியிட்டார்கள். இதன் மூலம் செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டுமல்ல, செந்தில் பாலாஜியின் குடும்பமே கலக்கத்தில் இருக்கிறது. எப்ப வேண்டுமானாலும் சொத்துக்கள் முடக்கப்படலாம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்பொழுது கோவை மாவட்ட பொறுப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எதற்காகவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உள்ளாட்சி தேர்தலில் கோவை முழுவதுமாக திமுக வெற்றியடைந்தது. இதற்கு செந்தில் பாலாஜி அவர்களது தேர்தல் வியூகம்தான் காரணம் என்பதையும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆதரவாக ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது அமைச்சர் பதவியே பறிபோனாலும் கூட அவருக்கு முக்கிய பதவியே கொடுத்திருக்கிறார். என்னதான் ஒட்டுமொத்தமாக ஊழலின் தலைவராக செந்தில் பாலாஜி இருந்தாலும் தன்னை பொறுத்தளவிற்கு தியாகியாகத்தான் பார்க்கப்படுகிறார். அதுவும் திமுகவில் இணைந்ததற்கு பிறகுதான். திமுகவில் இணைவதற்கு முன்பாக அதிமுகவின் அமைச்சராக இருந்த பொழுது செந்தில் பாலாஜிக்கு எதிராக கரூரிலேயே மேடை போட்டு செந்தில் பாலாஜி கொள்ளையர்கள் கூட்டத்தின் தலைவன் என்பது போல் பேசியிருந்ததும் சமூக வலைதளங்களில் தற்பொழுது வரை வைரலாகவே பரவி வருகிறது. சரி, இப்பொழுது அடுத்து என்ன நடக்கப் போகிறது? உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பதவிக்கே சிக்கலாக போகிறது என்ற தகவல் தான் வெளியாகி உள்ளது. அமைச்சராக செந்தில் பாலாஜி பணியாற்றிய பொழுது திமுகவில் ஒட்டுமொத்தமாக நாற்பதாயிரம் கோடி வரை மோசடி செய்யப்பட்டிருப்பதாகவும் தமிழக தலைமை டாஸ்மாக் கழகத்தில் தற்பொழுது ஆயிரம் கோடி ஊழல் செய்ததற்கான ஆவணங்களையும் இரண்டாவது வழக்காக நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் கையொப்பம் போட்டு தமிழக தலைமை டாஸ்மாக் மதுபான கொள்முதலை திமுகவின் எம்பி ஜெகத் ரட்சகன் சொந்தமான நிறுவனங்களில் பெறப்பட்டதாகவும் நிதி தங்கம் தென்னரசு கொடுக்கப்பட்டதாகவும் இதனால் மத்திய அரசிற்கு செலுத்த வேண்டிய பல கோடி வருவாயே ஊழல் முறைப்படி செய்யப்பட்டிருப்பதாகவும் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டிருப்பதாகவும் புகார்களை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இதன் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கான தண்டனை நிச்சயமாக அதிகப்படியாக இருக்கும். என்ன தண்டனை வழங்கலாம்? உதயநிதி சிக்கலாக மாட்டிக்கொண்டால்.